இன்றைய வாக்குத்தத்தம் எபேசியர் 3:12 நாம் வாசிக்கிறது போல, இயேசுவை பற்றும் விசுவாசத்தால், நம்பிக்கையால், இயேசுவுக்குள், இயேசுவின் மூலமாக நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோட சர்வ வல்லவரிடத்தில் சேரும் ஸ்லாக்கியம் உண்டாயிருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, நான் யாரிடம் போவேன்? யார் எனக்கு உதவி செய்வார்கள்? யார் எனக்கு வாசலை திறப்பார்கள்? யார் என் அங்கலாய்ப்பை கேட்டு எனக்கு ஒரு வழியை உண்டாக்குவார்கள்? யார் என்னை விடுதலை செய்வார்கள்? யார் எனக்கு ஆறுதல் செய்வார்கள் என்று நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கக்கூடும். இயேசு சொல்லுகிறார், நானே வழி, நானே உனக்கு வழி, நான் தான் உனக்கு வழிமா, நான் தான் உனக்கு வழிப்பா. என்னிடம் வா, உன் பாரத்தோடு என்னிடம் வா. தூக்க முடியாத பாரத்தை சுமந்து கொண்டு அழிக்கப்படும் நிலைமையில் இருக்கும் என் மகளே, என் மகனே, என்னிடம் வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார். அன்பு சகோதரி சரோஜா, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை மாய்த்து கொள்ள திட்டமிட்டிருக்கிறீர்கள். அவ்வளோ பாரம், இருளின் அதிகாரத்தின் பயங்கரமான தாக்குதலும் கூட உங்கள் சரீரத்திற்குள், ஆவிக்குள் கிறிஸ்துவின் ஜீவன் இப்பொழுது இறங்குகிறது. ஆண்டவர் உங்களை அரவணைத்து உங்களுக்கு உரிய ஆசீர்வாதத்திற்குள் உங்களை நடத்துகிறார். தைரியமாயிருங்கள், தைரியமாயிருங்கள், தைரியமாயிருங்கள். தலைவலியினால் பாதிக்கப்பட்ட பலர் இருக்கிறீர்கள். திலகவதி, உங்களுக்கு அப்படிதான் தலைவலி. இயேசு அப்படிப்பட்டவர்களை சுகமாக்குகிறார். எனக்கு நம்பிக்கையே இல்லை, இந்த நோயிலே நான் செத்து போக வேண்டியதாக இருக்கிறது, அதுக்கு இப்பொழுதே செத்து போகட்டும் என்று சிலர் சொல்கிறீர்கள். ஆரோக்கியம் மேரி, நீங்க அப்படி சொல்றீங்க. குடும்பத்தில் அவ்வளோ வேதனை. ஆண்டவன் உங்களை விடுதலையாக்குகிறார். கிறிஸ்துவின் ஜீவன் இறங்குகிறது. சம்பூர்ணா கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. சரியான பாதையை கர்த்தர் உங்களுக்கு திறந்து கொடுக்கிறார். புது வாசல் திறக்கிறது. தைரியமா போங்க. நிக்சன் தலையில் இருக்கும் கட்டியை இயேசு இப்பொழுது சுகமாக்குகிறார். Be healed, be healed in Jesus name. அத்தனை பாடுகளும் மறையட்டும், மறையட்டும். இயேசுவே வழி, இயேசுவே வழி, இயேசுவே வழி, இயேசுவே வழி, இயேசுவே உங்களுக்கு வழி. அவரை பற்றி கொள்ளுங்கள், அவரை நம்புங்கள். பிரியமானவர்களே, இயேசு எனக்கு வழி செய்வார். இப்பொழுது நம்புங்க. எவ்வளோ நம்பியிருந்தேன், ஏன் இப்படி, அதெல்லாம் கேட்காதீங்க. இப்போ சொல்லுங்க, இயேசுப்பா இந்த நேரத்தில் உம்மை நம்புகிறேன், நான் பின் திரும்பி பார்ப்பதில்லை, நான் முன்னால் போகணும், நான் வாழணும்.
எனக்கு எல்லாம் திறக்கணும் என்று சொல்லுங்கள். அவர் உங்களுக்கு தீர்மானம் பண்ணினவைகள் எல்லாவற்றையும் இப்பொழுது திறப்பேன் என்று பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினால் சொல்லுகிறார். என்னை நம்பு, என்னை நம்பு. இழப்பின் மத்தியில், ஏளனத்தின் மத்தியில், நோயின் மத்தியில், ஒன்றுமில்லாத நிலைமையின் மத்தியில் என்னை நம்பு என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். வாய் திறந்து இயேசுவே எனக்கு கிருபையாயிரும், எனக்கு உதவி செய்யும், என் மேல் கிருபையாயிரும் என்று சொல்லுங்க. கர்த்தர் வழி நடத்துகிறார். எல்லாத்தையும் விட்டுட்டு அவரை பின்பற்றி வாங்க, அவரை பற்றி கொள்ளுங்கள். அப்படி பாக்கியம் பெற்ற ஒருவருடைய சாட்சியை சொல்கிறேன் பாருங்க. மிஸ்டர் தங்கராஜ் கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கிறாரு. 12ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது தாயும் தகப்பனையும் ஒரு ஆக்சிடென்ட்ல இழந்து போனார்.
அதுக்கப்புறம் என்னோடய ரிலேட்டிவ்ஸ் பார்த்திங்கன்னா என்னை கண்டுக்கவே கிடையாது. அவங்க என்ன பண்ணாங்க, அம்மா அப்பா இறந்ததுக்கப்புறம்
அவங்க உறவினர்லாம் வந்து ஆறுதலாக பண்ணாங்க. இருந்த வீட்டை எடுத்துக்கிட்டாங்க, நிலத்தை எடுத்துக்கிட்டாங்க. இவரை நடுத்தெருவில் விட்டுட்டு போயிட்டாங்க.
அப்பாவது வந்து இடம் இருந்தது, வீடு இருந்தது. அது எல்லாமே பார்த்திங்கன்னா என்னை அனுப்பிச்சிட்டு அந்த வீடு எல்லாமே வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணார் 2013. 8 வருஷம் கேஸ் நடந்துட்டு இருந்துச்சு. நடுத்தெருவில் இருந்தார். அப்போது அந்த கோர்ட் கேஸ் முடிகிற நேரம் அவருடைய உறவினர்கள்லாம் வந்து மிரட்டினாங்க, கோர்ட் கேஸை எடுத்துடணுன்ட்டு.
இங்கேருந்து தப்பிச்சு போய் பஸ் ஸ்டாண்டில் படுத்துருந்தேன். ஒரு பேப்பர், நியூஸ் பேப்பர் விரித்து போட்டு நியூஸ் பேப்பரையே போத்திக்கிட்டு அந்த கொசுக்கடியில், ஏன்னா வேறு வழி தெரியல, இவங்க எங்கே தொலாவிட்டு இருப்பாங்க என்ன ஏதுன்ட்டு பஸ் ஸ்டாண்டில் தான் படுத்திருந்தேன்.
ஆனால் இவர் அந்த ஊரை விட்டே ஓடி எங்கேயாவது போய் மடத்தில் சேர்ந்துடலான்னு 350 ரூபா தான் கையில் இருந்தது. அதை வச்சுக்கிட்டு போனார்.
ஆனால் அங்கே போன உடனேயுமே என்ன ஆச்சுன்னா, கொரோனா டைம், வழி இல்லை, நீங்கள் இங்கே ஸ்டே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இதுக்கு மேலே அம்மா அப்பா கிடையாது, நம்மளுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்க சப்போர்ட்டு கிடையாது, அவங்களும் ஆப்போசிட்டாக மாறிட்டாங்க, சொந்தக்காரங்களும் இப்படி இருக்காங்க, இதுக்கு மேலே நம்ம இருக்கவே கூடாது, நம்ம எந்த வீட்டில் நம்ம இருந்தோமோ அந்த வீட்லேயே போயிட்டு அவங்க கூடயே நம்ம அம்மா அப்பா கூடயே போயிடலாம் அப்படின்ட்டு நான் திரும்ப இந்த இடத்துல இருந்து கிளம்புனேன்.
கிளம்பும்போது காருண்யா நகர் அப்படின்னு போட்டு பஸ் அங்கு போவதை பார்த்தார்.
ஆப்போசிட்டில் காவனியா பஸ்ஸுங்க. சரி, கடைசியாக இங்கே ஒருக்கா போய் பார்ப்போம் அப்படின்னு என்னோட மனசில் தோணுச்சு.
என்னமோ அவரை ஈர்த்தது. பெதஸ்தா ஜெப மையத்துக்கு போகலான்ட்டு பஸ்ஸில் ஏறி போனார்.
பெதஸ்டாவுக்கு ஃபஸ்ட்டு டைம் அக்டோபர் 12ஆம் தேதி தான் உள்ளேயே வந்தேன். நான் வந்து உள்ளே உக்காடுறேன்.
அங்கே ஒருத்தர் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தார். அவர் சொன்னார், இது எனக்கு அருமையானவர்களே, இன்னைக்கு நீங்கள் கையில் ஒன்றுமில்லாமல் வந்திருக்கலாம், ஆனால் இயேசு உங்களுக்கு நூறத்தனையான பலனை, நூறத்தனையான ஆசீர்வாதத்தை, நூறத்தனையான பாக்கியம் நிறைந்த எதிர்காலத்தை இப்பொழுது கொடுத்து அனுப்புகிறார்னு அவர் தீர்க்க தரிசனமாக சொன்னார், பிரசங்கத்தில் சொன்னார்.
அப்போவே எனக்கு மனசுக்குள்ளே வந்து ஒரு சமாதானம் வந்துச்சு, ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அது வரைக்கும் வந்து நான் இருக்கணுங்கிற ஒரு இதுலேயே வரல.
ஒரு வாரம் காருண்யால தங்கி இருந்து ஜெபகோபுரத்தில் ஜெபித்து போனார். கையில் பணமே இல்லை. திரும்பி போனால் அற்புதமாக கேஸ் வந்தது. ஜட்ஜ் இவருக்கு தான் அந்த வீடு சொந்தம், இவருக்கு தான் நிலம் சொந்தம் என்று ரெண்டையும் கொடுத்துட்டார்.
முதல் முறையாக பெதஸ்டா வந்து 5 மாதத்தளவில் எனக்கிட்ட எதுவுமே இல்லாமல் இருந்தேன். ஒரு பஸ் ஸ்டாண்டில் கையில் வெறும் 350 ரூபா பணம் போட்டிருந்த சட்டை துணியோடு இல்லாமல் இருந்த நான் 25ஆம் தேதி பார்த்திங்கன்னா என்னோடய இது எல்லாமே, எங்கள் அப்பாவுடைய சொத்து, எங்கள் அம்மா இது எல்லாமே என்னோடய கைக்கு வந்தது.
<laughs> அவர் நடுத்தெருவில் இருந்தவர் நூறத்தனையாய் பெற்றுக்கொண்டார். அதோடு கூட ஒரு பெண்ணையும் கர்த்தர் கொடுத்து திருமணத்திலே இணைத்து அருமையாக அவளும் ஆண்டவரை நேசிக்கும் பிள்ளையாக இருந்து இன்று சந்தோஷமாக வாழ்கிறார்.
எப்படி யோபுடைய லைஃப் மாறிச்சோ அதே மாதிரியே ஒன்றுமே இல்லாமல் வெறும் கொய்யோடு தான் வந்தேன். ஆனால் இன்றைக்கி மறுபடியும் இழந்தது எல்லாமே திரும்ப கிடச்சிருக்கு. ஸோ இது ஆண்டவர்னால மட்டும்தான் நடந்திருக்கு, இயேசுவால் மட்டும்தான் நடந்திருக்கு.
உங்களுக்கும் அப்படியே செய்வார். தைரியமா இருங்க. இயேசுவை பற்றிய விசுவாசம் அவரை பிடித்துக் கொள்ளுங்கள், பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அதனால் தைரியம் உண்டாகும், திட்ட நம்பிக்கை உண்டாகும். ஆண்டவர் உங்களுக்கு எல்லா பாக்கியங்களையும் தீர்மானம் பண்ணினவைகளையும் இன்று உங்களுக்கு கொடுப்பார். தைரியமா இருங்க. இயேசுப்பா, உம்மை நம்பி இருக்கும் அந்த பிள்ளைகளுக்கு இப்பொழுது இயேசுவே நீர்தான் கதி, உம்மை நம்புகிறேன். நேற்று நம்பினேன், முந்தா நேற்று நம்பினேன், ஆனாலும் முறுமுறுத்தேன் அப்படி சொன்னவர்கள் கூட இப்பொழுது என்ன வந்தாலும் நம்புவேன், இனி நம்புவேன் என்று சொல்லி உம்மை நம்பி உமது கரங்களில் அவர் வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கும் இந்த வேளையிலே அவர்களுக்கு நூறத்தனையான பலன் வரட்டும், வரட்டும் அப்பா. ஒரு நம்பிக்கையோடு இந்த உலகத்தில் வாழும்படியான புது வாசல் திறக்கட்டும், செழிப்பின் வாசல் திறக்கட்டும், உயர்வின் வாசல் திறக்கட்டும், ஆசீர்வாதத்தின் வாசல் திறக்கட்டும். பொல்லாதவர்கள் மிரட்டும் நிலையிலிருந்து அவர்களை விடுவித்து அவர்களுக்கு சம்பூர்ணம் உண்டாகும் வாசல் திறக்கட்டும். அவர்கள் முன்னால தலை நிமிர்ந்து வாழத்தக்கதாக உயர்வின் வாசல் வரட்டும் என்று இவர்கள் மீது நான் உமது கரங்களை நான் சாய்த்து ஜெபிக்கும் இந்த நேரத்திலே, உயர்த்தி ஜெபிக்கும் இந்த நேரத்திலே உமது கரங்களை அவர் மீது வைத்து அவர்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி சுவாமி, நன்றி சுவாமி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். பாக்கியங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லாருக்கும் இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. நூறத்தனையான பலனை கர்த்தர் தருவார். பெதஸ்தா ஜெப மையத்துக்கு கோயம்புத்தூரில் இருக்குது. அது காருண்யா நகரில் இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து 59ஆம் நம்பர் பஸ், அதில் ஏறி வரலாம். அங்கே வந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பயங்கரமான அற்புதங்களை கர்த்தர் அங்கு ஜெபம் பண்ணும் பொழுது ஜெபங்களை கேட்டு இயேசு செய்கிறார். பாக்கியம் பெறுங்கள். கூகுளுக்கு போங்க, பெதஸ்தா ஜெப மையம்னு போடுங்க. உங்களுக்கு வழி எல்லாம் எப்படி வரணும்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். God bless you. துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே 3ஆம் தேதி 4ஆம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் ஜேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் 1 மணி வரைக்கும் 1 ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட 2 மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லா செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக 2 நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.